வணக்கம். இது ibc தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். நேரலையில் இணைந்து கொள்ளும் நான் டயான். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வவுனியாவில் கூடிய தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பிலும் ஆராய்வு. இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான வருமான வரியை செலுத்துமாறு அறிவித்தல். வரி செலுத்தாதவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. எரிபொருள் மீதான வரியை நீக்குமாறு ஸ்ரீலங்கா அரசிடம் கஞ்சன கோரிக்கை. தேர்தல் வாக்குறுதியை உடன் நிறைவேற்றுமாறு அழுத்தம். ஹெஸ்புல்லா தலைவர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் அறிவிப்பு. உறுதிப்படுத்தாத ஹெஸ்புல்லா இயக்கம். தமிழக அமைச்சரவை மாற்றம் நாளை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என தகவல்.
இனி தொடர்பென விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டம் இன்றைய தினம் வவுனியாவில் உள்ள விருந்தினர் விடுதியில் இடம்பெற்றுள்ளது. கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தலைமையில் இந்த கூட்டம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழரசு கட்சியின் நிலைப்பாடு தொடர்பாக கலந்துரையாடப்பட உள்ளது. கூட்டத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன், எம் ஏ சுமந்திரன், குகதாசன், ரா சாணக்கியன், கலையரசன், சாந்தி, ஸ்ரீஸ்கந்தராஜா, சிவமோகன் மற்றும் வடமாகாண சபை அவைத்தலைவர் சி வி கே சிவஞானம், சட்டத்தரணி கே வி தவராசா, கட்சியின் செயலாளர் ப சத்தியலிங்கம் மற்றும் கட்சியின் மத்திய குழு உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர்.
இதேவேளை தமிழ் தேசிய வாழ்வுரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் மாற்றத்திற்கான மாற்று வழி என்கின்ற கருப்பொருளில் அரசியல் கலந்துரையாடல் ஒன்று வவுனியாவில் இடம்பெற்றுள்ளது. தனியார் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் தமிழ் தேசிய வாழ்வுரிமை இயக்கத்தின் தலைவர் வி எஸ் சிவகரன், சமூக செயற்பாட்டாளர் க அருந்தவபாலன், வடமாகாண சபையின் முன்னாள் மாகாண அமைச்சர் ப டெனிஸ்வரன், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், அரசியல் ஆய்வாளர்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர்.
இதே நேரம் நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் திருகோணமலை மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் கூட்டமைப்புடன் இணைந்து அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் போட்டியிட உள்ளதாக கட்சியின் தலைவர் ரிஷாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். கிண்ணியாவில் நேற்றைய தினம் இடம்பெற்ற மாவட்ட மத்திய குழு கூட்டத்தின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
நமது கட்சியுடைய உயர்குழுவிடம் கடந்த வாரம் கொழும்பில் கூடிய பொழுது திருகோணமலை மாவட்டத்திலே நாங்கள் எவ்வாறு தேர்தலிலே போட்டியிடுவது என்பது சம்பந்தமாக கருத்து வேறுபாடு இருந்ததனால் இன்று திருகோணமலை மாவட்ட எமது கட்சியுடைய மத்திய குழு உறுப்பினர்களை அழைத்து பேசி கலந்து அவருடைய கருத்துக்களை உள்வாங்கிய பொழுது ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டமைப்பிலே தான் எமது கட்சி திருகோணமலை மாவட்டத்திலே போட்டியிட்டு அந்த மக்கள் சக்திக்கு இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர் பெறுவதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானமும், அதிலே நமது வேட்பாளர் அந்த கட்சியிலே யார் என்ற விஷயத்திலே பல கலந்துரையாடலின் பின்னர் டாக்டர் ஹில்மி மொய்தீன் அவர்களை நமது கட்சியுடைய வேட்பாளராக தீர்மானித்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் கட்சி ஆதரவாளர்களை வேண்டிக் கொள்கின்றோம். அதே போல திருவண்ணாமலை மாவட்ட மக்களிடத்திலே வேண்டிக் கொள்கின்றோம். ஒரு கல்விமான், ஒரு டாக்டர் தன்னுடைய தொழிலை ராஜினாமா செய்துவிட்டு மக்களுக்காக சமூகத்துக்காக இந்த தேர்தலிலே போட்டியிடுகிறார். அவருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கி இந்த மாவட்டத்திலே மாவட்டத்திலே இதுவரை தேங்கி கிடக்கின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் விடிவு காண்பதற்கு அவரை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் மதிப்பீட்டு ஆண்டுக்கான அனைத்து வருமான வரி செலுத்துதல்களும் செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி திங்கட்கிழமைக்குள் நிறைவு செய்யப்பட வேண்டும் என ஸ்ரீலங்கா உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது.
வருமான வரி செலுத்த தவறினால் அல்லது தாமதப்படுத்தினால் குறித்த நபர்கள் சட்ட ரீதியான அபராதம் மற்றும் வட்டி செலுத்துதலை எதிர்கொள்ள நேரிடும் என்று உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகம் செபாலிகா சந்திரசேகர தெரிவித்துள்ளார். எந்தவொரு வரிக்கான நிலுவைத் தொகையும் செப்டம்பர் முப்பது அல்லது அதற்கு முன்னர் செலுத்தப்பட வேண்டும் என்று அவர் மேலும் வலியுறுத்தினார். திங்கட்கிழமைக்கு பின்னர் ஏதேனும் வரிகள் செலுத்தப்படாமல் இருந்தால் அந்த நிலுவைத் தொகையை வசூலிக்க உள்நாட்டு இறைவரி சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி திணைக்களம் சட்ட நடவடிக்கைகளை தொடங்கும் என்று அவர் எச்சரித்தார். மேலதிக விவரங்களுக்கு தனிநபர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுமாறும் அல்லது பிராந்தியத்தில் உள்ள உள்நாட்டு இறைவரி பிராந்திய அலுவலகத்தை தொடர்பு கொள்ளுமாறும் அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் எரிபொருள் மீதான வரியினை நீக்குவதாக ஸ்ரீலங்கா அரசாங்கம் அளித்துள்ள வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என முன்னாள் மின்வலு எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர வலியுறுத்தியுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் எரிபொருள் மீதான வரியை நீக்குவோம் என தேர்தல் பிரச்சாரங்களில் கூறியதை சுட்டிக்காட்டிய முன்னாள் மின்வலு எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர எதிர்வரும் முப்பதாம் திகதி சட்ட விதிகளின்படி எரிபொருள் வரி திருத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என சுட்டிக்காட்டினார். அந்த வகையில் தற்போதைய அரசாங்கம் வாக்குறுதி அளித்தபடி எரிபொருள் மீதான வரிகளை நீக்குமாயின் ஒரு லிட்டர் டீசலை பொதுமக்களால் நூறு ரூபாவுக்கு பெற்றுக்கொள்ள முடியும் என அவர் கூறினார். மேலும் கடந்த ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஆட்சி காலத்தில் அங்கீகரிக்கப்பட்ட நிவாரண நடவடிக்கைகளை தற்போதைய அரசாங்கம் தொடர்ந்தும் நடைமுறைப்படுத்துவதற்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் ஏற்கனவே இலங்கை மின்சார சபை அதிகாரிகளால் அக்டோபர் மாதத்திற்கான மின்சார விலை திருத்தம் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். அதனை தாமதமின்றி இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் ஒப்புதலுக்கு பாரப்படுத்துமாறு அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்திடம் கோரிக்கை முன்வைத்துள்ளார்.
இலக்கிய மாதத்தையொட்டி இருபத்தைந்தாவது தடவையாக கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடத்தப்படும் கொழும்பு சர்வதேச புத்தக கண்காட்சியினை ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பார்வையிட்டுள்ளார். இதன்போது இலங்கை புத்தக வெளியீட்டாளர்கள் சங்கத்தின் தலைவர் சமந்த இந்திவர சிறுவர் புத்தகங்கள் தொடர்பிலான தேசிய கொள்கை பத்திரத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் வழங்கி வைத்தார்.
பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இன்று நடைபெறும் கண்காட்சிக்கு வருகை தந்திருந்த மக்கள் ஜனாதிபதிக்கு விசேட வரவேற்பு அளித்தனர். இங்கு நானூறு புத்தக கூடங்கள் அமைக்கப்பட்டிருந்த நிலையில் அவற்றை பார்வையிட வந்திருந்த மக்களோடு ஜனாதிபதி சிநேகபூர்வமாக கலந்துரையாடினார். இலங்கை புத்தக வெளியீட்டாளர்கள் சங்கத்தினால் வருடாந்தம் ஏற்பாடு செய்யப்படுகின்ற கொழும்பு சர்வதேச புத்தக கண்காட்சி செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் அக்டோபர் ஆறாம் தேதி இரவு ஒன்பது மணி வரையில் பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டப வளாகத்தில் நடத்தப்படுகிறது. மேலும் பேராதனை பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட பேராசிரியர் லியனகே அமரகீர்த்தி, கல்வி அமைச்சின் மேலதிக செயலாளர் உதாரதி கும்பர, பணிப்பாளர் சமந்தி ஜெயசூரிய, மொரட்டுவை பல்கலைக்கழகத்தின் இணை நிர்மாண பிரிவின் தலைவர் ருவந்திகா சேனநாயக் உள்ளிட்ட பலரும் இதன்போது கலந்து கொண்டிருந்தனர்.
இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவராக அனுர மத்தேகொடவும் பிரதி தலைவராக ராசிக் ஷரூக்கும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதனை இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் செயலாளர் சத்துரா ஹல்ஹேன தெரிவித்துள்ளார். இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் முன்னாள் தலைவர் கௌசல்ய நவரத்ன மற்றும் முன்னாள் பிரதி தலைவர் நலிந்த இந்ததிஸ் ஆகியோர் பதவி விலகியதை தொடர்ந்து ஏற்பட்ட வெற்றிடங்களுக்கு இந்த நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக செயலாளர் சத்துர கல்கேன மேலும் தெரிவித்துள்ளார். இதே நேரம் இலங்கையில் இடம்பெற்றுள்ள ஆட்சி மாற்றம் காரணமாக சுயாதீனமாக செயற்படும் மத்திய வங்கியின் ஆளுநரும் நிதிச்சபையும் மாற்றியமைக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை என ஸ்ரீலங்காவின் மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இலங்கை மத்திய வங்கியின் நிதிச்சபையின் உறுப்பினர்கள் தமது தனிப்பட்ட தீர்மானங்களின் அடிப்படையில் பதவி விலக உரிமை காணப்படுவதாகவும் ஆட்சி மாற்றம் காரணமாக பதவி விலக வேண்டிய அவசியமில்லை எனவும் மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் புதிய மத்திய வங்கி சட்டத்தின் கீழ் நியமிக்கப்பட்ட நிதிச்சபை மற்றும் ஆணையாளர் நியமனத்திற்கு கால வரையறை காணப்படுவதை சுட்டிக்காட்டிய அவர் பதவிக்காலத்தில் உச்ச அளவில் சேவையை வழங்கும் பொறுப்பு தமக்குள்ளதாகவும் கூறினார். மேலும் கடந்த அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி முதலாம் தேதிக்குள் தனியார் வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளை முழுமையாக தளர்த்துவதற்கான திட்டங்களை அறிவித்துள்ளதை சுட்டிக்காட்டிய அவர், தற்போதைய புதிய அரசாங்கம் வாகன இறக்குமதி தடையை படிப்படியாக நீக்குவது தொடர்பில் ஆரோக்கியமான முன்னகர்வுகளை விரைவில் முன்னெடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். நாம் எதிர்பார்க்கும் வகையில் நிதி நிலைமைகள் சாதகமான பாதையில் நகருமாயின் விரைவில் குறித்த இலக்கை அடைந்து கொள்ள முடியும் என தெரிவித்த அவர், எவ்வாறாயினும் வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகள் தொடர்பான இறுதி முடிவு நிதியமைச்சின் அதிகாரத்திற்கு உட்பட்டது என சுட்டிக்காட்டியமை குறிப்பிடத்தக்கது.
களுத்துறை மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான குமார வெல்கம தனது எழுபத்தி நான்காவது வயதில் காலமானார். கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையிலேயே அவர் இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவரது மறைவிற்கு அரசியல் தலைவர்கள் பலரும் தமது இரங்கல்களை வெளியிட்டு வருகின்றனர்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி பிறந்த இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஊடாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியிருந்தார். புதிய ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டிருந்தார். அத்துடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரமாம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் அகலவத்தை தொகுதியின் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பிரதான அமைப்பாளராக பணியாற்றியிருந்தார். மேலும் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை கைத்தொழில் அபிவிருத்தி அமைச்சராகவும், இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆரம்பம் வரை போக்குவரத்து அமைச்சராகவும் கடமையாற்றியிருந்தார்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் சத்திர சிகிச்சை கூடம் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை முதல் இயங்க ஆரம்பித்துள்ளது. இதன்போது நான்கு சிறிய சத்திர சிகிச்சைகள் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் புதிதாக சத்திர சிகிச்சை கூட கட்டடம் மற்றும் விபத்து தீவிர சிகிச்சை பிரிவு கட்டடம் ஆகியன நிர்மாணிக்கப்பட்ட போதிலும் ஆளணி பற்றாக்குறை, வளப்பற்றாக்குறை உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் வருடக்கணக்கில் சத்திர சிகிச்சை கூடத்தை இயக்க முடியாத நிலை ஏற்பட்டிருந்தது. இந்நிலையில் அண்மையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை விவகாரம் பூதாகரமாக வெடித்திருந்த நிலையில் புதிய வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் ரஜீவ் சத்திர சிகிச்சை பிரிவை இயக்க நடவடிக்கை எடுத்து அதில் வெற்றியும் கண்டுள்ளார். சத்திர சிகிச்சை நிபுணர் பேராசிரியர் ரவிராஜ், மகப்பேற்று நிபுணர் ஸ்ரீ சுபாஸ்கரன் உள்ளிட்டோர் அடங்கிய மருத்துவ குழுவினர் சத்திர சிகிச்சை கூடத்தை வெற்றிகரமாக ஆரம்பித்து வைத்துள்ளனர். ஆரம்ப தினத்தில் நான்கு சிறிய சத்திர சிகிச்சைகள் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளன. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை பிரிவு ஆரம்பிக்கப்பட்டதன் பயனாக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மேலதிக நோயாளர்களை சிகிச்சைக்காக அனுப்பும் நிலைமை வெகுவாக குறைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் பல்வேறு கொள்ளைச் சம்பவங்களில் ஈடுபட்ட நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் ஒட்டுசுட்டான் மற்றும் திருவையாறு பகுதிகளைச் சேர்ந்தவர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கிளிநொச்சி, ராமநாதபுரம், புதுக்குடியிருப்பு, ஒட்டுசுட்டான், முள்ளியவளை, நெடுங்கேணி ஆகிய காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பகுதிகளில் பல கொள்ளைச் சம்பவங்கள் அண்மை காலமாக இடம்பெற்றுள்ளன. இதனை அடுத்து கிளிநொச்சி குற்றப் புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது கொள்ளைச் சம்பவங்கள் தொடர்புடைய பொருட்களும் வாகனங்களும் பறிமுதல் செய்யப்பட்டதுடன் நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அந்த வகையில் மூன்று உந்துருளிகளுடன் யாழ்ப்பாணம், ஒட்டுசுட்டான் மற்றும் திருவையாறு ஆகிய பிரதேசங்களில் இருந்து கொள்ளை சம்பவங்களுடன் தொடர்புபட்ட நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் வங்கிகள் மற்றும் அடகு வைக்கும் கடைகள் போன்றவற்றில் அடகு வைக்கப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர்களும் மீட்கப்பட்ட நகைகள் மற்றும் வாகனங்கள் கிளிநொச்சி நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட உள்ளதுடன் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி குற்ற புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
மன்னார் மாவட்டத்தில் நெகிழி கழிவுகள் எனப்படுகின்ற பொலித்தீன் கழிவுகளை அகற்றும் நோக்கில் சிரமதான பணி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மன்னார் ரோட்டரி கழகத்தின் ஏற்பாட்டில் குறித்த சிரமதான பணி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கையில் உள்ள அனைத்து ரோட்டரி கழகங்களும் இன்று குறித்த நெகிழி கழிவுகள் எனப்படுகின்ற பொலித்தீன் கழிவகற்றும் நிகழ்வை மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மன்னார் ரோட்டரி கழக அங்கத்தவர்களால் ஜீரோ பொலித்தீன் எனும் கருப்பொருளில் குறித்த சிரமதான பணி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி ஜே ஆர் எஸ் நிலையத்திற்கு அருகிலுள்ள வாய்க்காலில் காணப்படும் நெகிழி எனப்படும் பொலித்தீன் பைகள், பிளாஸ்டிக் கழிவுகள் மற்றும் கண்ணாடி போத்தல்கள் என்பன அகற்றி சுத்தம் செய்யப்பட்டது. இந்த நிகழ்வானது மன்னார் ரோட்டரி கழகத்தின் தலைவர் திருமலை ராசா தனேஷ் தலைமையில் இன்று காலையில் இடம்பெற்றது. சிரமதான நிகழ்வில் மன்னார் ரோட்டரி கழக அங்கத்தவர்களுடன் பாடசாலை மாணவர்கள், மன்னார் நகரசபையின் ஊழியர்களும் கலந்து கொண்டார்கள்.
வவுனியா பிரதேச கலாச்சார விழாவில் இரண்டு ஊடகவியலாளர்களுக்கு கலாநேத்ரா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. ஊடகம் மற்றும் கட்டுரைக்காக என் கபிலநாத் மற்றும் பி குமுதன் ஆகிய இரண்டு ஊடகவியலாளர்களுக்கும் இந்த விருதுகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன.
வடமாகாண பண்பாட்டலுவல்கள் திணைக்களம் மற்றும் கலாசார அலுவல்கள் திணைக்களத்தின் வழிகாட்டலில் வவுனியா பிரதேச செயலகமும் பிரதேச கலாச்சார பேரவையும் இணைந்து வருடம்தோறும் பிரதேச கலாசார விழாவை நடத்தி வருகின்றது. குறித்த நிகழ்வானது இரண்டு பிரிவுகளாக காலை ஒன்பது மணி தொடக்கம் பன்னிரண்டு மணி வரை அமரர் கிருஷ்ணபிள்ளை உதயகுமார் நினைவு அரங்கிலும், மாலை இரண்டு மணி தொடக்கம் ஐந்து முப்பது வரை சின்னப்பு சுபாஷிங்கம் நினைவரங்கிலும் நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தன. இதன்போது பல்வேறு கலை நிகழ்வுகள் இடம்பெற்றதோடு வவனியாம் நூலும் வெளியிடப்பட்டிருந்தது. அத்துடன் பிரதேச கலாசார விழாவில் இரண்டு ஊடகவியலாளருக்கு கலாநேத்ரா விருது வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் கலைஞர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
தமிழக அமைச்சரவை மாற்றம் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு நாளைய தினம் வெளியாகும் என தகவல் வெளியாகியுள்ளது. பிணையில் வெளிவந்துள்ள முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அமைச்சரவையில் இடம் வழங்கப்படுமா என்பது குறித்தும் நாளைய அறிவிப்பில் வெளியாக வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மூத்த அமைச்சர்கள் சிலருக்கு இலாசா மாற்றம் செய்யப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் துணை முதலமைச்சர் பதவி அறிவிக்கப்படுமா, புதிதாக அமைச்சர்களாக யாரேனும் அறிவிக்கப்படுவார்களா என்ற கேள்விக்கு நாளை விடை கிடைக்குமா என்கின்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது. அதன்படி புதிய அமைச்சர்கள் பதவியேற்பு விழா நாளை அல்லது நாளை மறுதினம் இடம்பெறவுள்ளதாக திட்டம் தீட்டப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வவுனியாவில் கூடிய தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பிலும் ஆராய்வு. இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான வருமான வரியை செலுத்துமாறு அறிவித்தல். வரி செலுத்தாதவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. எரிபொருள் மீதான வரியை நீக்குமாறு ஸ்ரீலங்கா அரசிடம் கஞ்சன கோரிக்கை. தேர்தல் வாக்குறுதியை உடன் நிறைவேற்றுமாறு அழுத்தம். ஹெஸ்புல்லா தலைவர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் அறிவிப்பு. உறுதிப்படுத்தாத ஹெஸ்புல்லா இயக்கம். தமிழக அமைச்சரவை மாற்றம் நாளை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என தகவல்.
இத்துடன் ibc தமிழின் இன்றைய செய்தி நேரம் நிறைவுக்கு வருகின்றது. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்கின்ற எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.